அவ்வளவுதான். குடிப்பதற்கு தகுதியற்ற தண்ணீரா இல்லையா? அவ்வளவுதான். தாமரை ஏரி தண்ணீரை வந்து நீங்க டிஆர்ஓ சார் போயிட்டு ஒரு தடவை வந்து எடுத்துட்டு செக் பண்ணி பாருங்க. தாமரை ஏரி தண்ணி நாங்கெல்லாம் வந்து 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் எல்லாம் படிக்கும் போது அந்த தாமரை ஏரி தண்ணி தான் குடிச்சுக்கிட்டே இருந்தாங்க பல நூற்றுக்கணக்கான குடும்பங்கள். Gummidipoondi டவுன் மொத்தமே மாடு கூட குடிக்காது. இப்போ அந்த தண்ணி யார் எடுத்தது சார்? டிஆர்ஓ சாருடைய கனிவான கவனத்துக்கு கொண்டு வரேன். பிசிபி செய்ய வேண்டிய வேலையை நாங்கள் செஞ்சு முடிச்சோம். ஐஐடி சென்னை அங்கிருந்து ஒரு டீமை கொண்டு வந்து 1,80,000 ரூபாய் செலவு பண்ணி அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து இங்க வச்சு ஃபிட் பண்ணி 4 நாள் ஆய்வு பண்ணி அதுக்கு பிறகு கொடுத்துட்டு போன doctor Sureshkumar advocate, Tamilnadu public civil emergency கமிட்டியில இருந்து அவங்க எல்லாம் கூட வந்து ஆடிட்டாங்க. 2 காப்பி, அப்புறம் 2 காப்பி தான் கொடுத்தாங்க. அவங்க வந்து அந்த பசங்க வந்து ஆய்வு பண்ணும்போது அந்த குழந்தைங்க என்ன சொல்லிச்சு தெரியுமா, எப்படி நீங்க எல்லாம் வசிக்கிறீங்க, Tamilnadu டிலேயே அதிகமாக ஏர் பொல்யூட் ஆயிருக்கக்கூடிய ஒரு ஏரியா எது தெரியுமா? அவர் கும்மிடி. நான் சொன்ன இதே மாதிரி தான் நான் கேட்டேன். சார் எப்படி நான் கேட்டேன், எவ்வளவு மெக்னீசியம் இருக்கு, எவ்வளவு சல்ஃபர் இருக்கு, எவ்வளவு கார்பன் டை ஆக்சைடு, இது எங்களுக்கு தேவையே இல்லை சார். இது சுவாசிப்பதற்கு இது எப்படி நாங்க கண்டுபிடிக்கிறதான ஒரு குழந்தை அந்த ஐஐடியில படிக்கக்கூடிய ஒரு பையனை கேட்டேன், பிஜி படிக்கக்கூடிய ஒரு பையனை கேட்டேன், ஒரு ரிசர்ச் பண்றக்கூடிய ஒரு பையனை கேட்டேன். இது மாதிரி தான் இருப்பாரு, தாடி கீடி வச்சு எப்படிப்பா நாங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொன்னா ஒண்ணும் இல்லை, ரொம்ப சிம்பிள். இந்த சிம்னியில இருந்து புகை வருது இல்லை, அது வந்து எப்படி இருக்குன்னா, நீங்க கட்டியிருக்கிறீங்களே வேஸ்ட் சட்டை இந்த கலர்ல இருக்குமா, எப்படி இருக்குன்னா இந்த கலர்ல இருக்கு, பிளாக். நான் ஏன் அந்த கேள்வி கேட்டேன்னா, பிசிபி ஆபீசர்ஸ் வந்து ஒவ்வொரு சிம்னியில வரக்கூடிய புகையை வந்து எடுத்து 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 பலூன்ல வச்சு செக் பண்றது கஷ்டமான வேலை இருக்கு. இது கஷ்டமான வேலையே இல்லை. இந்த கலர்ல வரக்கூடாது புகை, இந்த கலர்ல தான் வரும். அந்த பையன் இன்னொன்னு சொன்னான், எண்ணூர் ரயில்வே ஸ்டேஷன் தான் கிழக்கு சைடு வந்து எம்எஃப்எல் கம்பெனி இருக்கு, அதனுடைய புகை எப்படியாவது பாருங்க ஒயிட்டா வரும். அது கவர்மெண்ட் இண்டஸ்ட்ரி, அது private industries. CP Ramasamy environmental research centre 10-15 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு ரிப்போர்ட் அவன் ஆய்வு பண்ணி கொடுத்துட்டான். Gummidipoondi air is unfit to breathe. நாங்க இந்த ரிப்போர்ட்டை ரெடி பண்ணி அப்புறமா கொடுத்த பிறகு Tamilnadu அசம்பிளியில மினிஸ்டர் ஏடிஎம்கே பீரியட்ல இப்போ ஒரு 2 இயர்ஸ் பேக் மினிஸ்டரே சொன்னது, Gummidipoondi காற்று வந்து ரொம்ப டேஞ்சரஸான ரெட் ஜோன்ல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க என்னுடைய வெப்சைட் குள்ள போய் பாருங்க. இதுக்கான காரணம் என்ன? இண்டஸ்ட்ரீஸே வரக்கூடாதான்.
தயவு செஞ்சு அவங்க மனசு புண்படுற மாதிரி இருந்ததுன்னா கூட வந்து பரவாயில்ல, மன்னிச்சுக்கோங்க. பிசிபி பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு என்பது பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு மாதிரி இருக்கும், பொல்யூஷனை கண்ட்ரோல் செய்யக்கூடிய போர்டாக இருக்கும். அது பொல்யூட்டட் அண்ட் கரப்ட் போர்டாக மாறக்கூடாது. அப்படி மாறியதனுடைய விளைவுதான் லட்சக்கணக்கான ஜனங்களுடைய வாழ்க்கை வந்து இப்போ 3 வயசு குழந்தை சென்னையில வந்து பிரசன்னகுமார், டாக்டர் பிரசன்னகுமார் தாமஸ், அதனுடைய வெப்சைட் கூட நீங்க போய் பாருங்க, அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு. அவர்கிட்ட என்னுடைய நான் 10 வருஷத்துக்கு முன்னாடியே எங்க பேரன் ஒருத்தன் இருக்கான், அவன் எடுத்தும் உட்பட அவர் என்ன சொல்றாருன்னா, எதையுமே கேட்கலீங்க சார், இருமல் சார் 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும், கும்மிடி பூண்டியான்னு. Gummidipoondi யா நீங்க? மனிதர்களை வந்து அழித்து விட்டுத்தான் அடுத்தது வந்து சில ஆலைகள் வர வேண்டும் என்று சொன்னால் அந்த ஆலைகளை நீங்க வேண்டும். இல்லைன்னா ஆலைகள் வரலாம், நாங்க என்னதான் இருந்தாலும் ஆலைகள் நீங்க வரலாம். நாங்க வெக்கத்தை விட்டு அந்த அந்த வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு ஆபீஸை இங்க மூடிடுது, கோர்ட்ல க்ளோஸ் பண்ணிடுது. எதுக்கு அது? Why? What is the use in it? இப்போ நான் பைக்ல போயிட்டு இருக்கும்போது அந்த ஐஐடியில சொன்ன பையன், அந்த பையன் சொன்ன வார்த்தை எனக்கு நல்லா ஒரு வெள்ளையா வரலையே போக எனக்கு தெரியுது சார், உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. என் கண்ணில் படுது, இவர் கண்ணில் படுது, இவர் கண்ணில் படுது, ஆனா உங்க கண்ணில் ஏன் படல? ஏன் நீங்க ஆக்ஷனுக்கு போகல அப்படின்றதுதான் பிரச்சனை. ஸோ இது இந்த இஏஏ ரிப்போர்ட் வந்து இன்வாலிடான ரிப்போர்ட். இதுல பல உண்மைகள் வந்து வெளிப்படையாக வந்து நீங்க அறிவிக்காதது வேதனை அளிக்கிறது. ஆகவே இது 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 இந்த டோட்டலா வந்து அடுத்த கட்ட முயற்சிக்கு வந்து நீங்க கைவிட வேண்டும் என்ற கோரிக்கை முன் வச்சு நான் முடிச்சுக்கிறேன். நன்றி.